வாஸ்து ஜோதிடத்தின்படி வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு சுவரும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. எந்த திசையில் அந்த சுவர் அமைந்து இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன்களும் வேறுபடுங்க. பொதுவாகவே வீட்டில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய படங்களை மாட்டி வைத்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அந்த வகையில் எந்த திசையில் எந்த படத்தை மாட்ட வேண்டும், பணம் கொளிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வாஸ்து சார்ந்த ரகசியத்தை தான் இந்த பதிவு மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. பொதுவாகவே கண்களுக்கு குளிர்ச்சியான இடத்தை சார்ந்த படங்களை பச்சை பசேல் என வீட்டில் இருந்தால் நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கும். எழுந்திருக்கும் போது நீங்கள் நல்ல உணர்வோடு எழலாம். முடிந்தவரை வீட்டிற்குள் வளர்க்கக்கூடிய சின்னஞ்சிறிய செடிகள் வண்ணம் தீட்டிய பாட்டில்களில் வளர்ப்பது மன ஆரோக்கியத்தையும் நன்மையும் தருங்க. படங்கள் என்றதும் 7 குதிரை படங்கள் வாஸ்துவின் மிக சிறந்த படமாக பார்க்கப்படுதுங்க. 7 குதிரைகள் பூட்டிய இந்த படம் சூரியனுக்கு உரிய தெற்கு திசையில் இந்த படத்தை மாட்டி வையுங்க. வேலையும் தொழிலும் உங்களுக்கு அமோகமாக நடக்குங்க. துவண்டு போன உங்களை மீண்டும் தன்னம்பிக்கையை கொடுத்து தைரியமாக வந்து உழைக்க வைக்கும். புதிய தொழில் துவங்குவவங்க இந்த 7 குதிரை அதிர்ஷ்ட படத்தை தெற்கு திசையில் வேலை செய்யும் இடத்தில் அல்லது வீட்டில் மாட்டி வைக்கலாம். முருகனுக்கு உரிய மயில் படம் வீட்டில் இருப்பது விசேஷமானது. அதுபோல மயில் தோகை வைத்திருப்பதும் நன்மைகள் தரும். பூஜை அறையில் எப்போதும் மயில் தோகை வைத்திருங்கள். இது பயத்தை போக்கி ஒரு முகமான சிந்தனையை கொடுக்கும். வீட்டில் வடக்கு திசை சுவற்றில் இந்த படத்தை மாட்டி வைக்க செல்வமானது செழிக்கும். மயில் படத்தை தெற்கு திசையில் மாட்ட அதிர்ஷ்டம் வரும். இதுவரை வராத அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வருங்க. மலைகளும் மலை சார்ந்த இடங்களும் நிறைந்த இயற்கை காட்சிகள் உடைய படங்களை பெரும்பாலானோர் விரும்பி வாங்கி வைப்பார்கள். இத்தகைய படங்களை வீட்டில் தென்மேற்கு திசையில் மாட்டி வையுங்கள். பகைவர்களும் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். வீட்டிற்கு பகையோடு வருபவர்கள் கூட மனம் மாறி நட்புறவு கொள்வாங்க. வீட்டிற்கு அழகு சேர்ப்பது பொருட்கள். அத்தியாவசிய பொருட்களில் இருந்து ஆடம்பர பொருட்கள் வரை நீங்கள் விரும்பிய அத்தனை பொருட்களும் உங்களுக்கு சேர்வதற்கு வீட்டில் மேற்கு திசையில் தாமரை, தாமரை நிறைந்த குளம் போன்ற படங்களை மாட்டி வையுங்கள். வீண் விரயம் ஆகாமல் இருக்க உழைக்கின்ற பணம் நம்மிடம் தங்குவதற்கு நீர்வீழ்ச்சி, அருவி போன்ற படங்களை வீட்டின் வடகிழக்கில் அமைந்துள்ள சுவற்றில் மாட்டி வைப்பது நன்மை தருங்க. ஊற்றெடுத்து மேலிருந்து கீழாக விழக்கூடிய இந்த அருவி, நீர்வீழ்ச்சி போன்ற படங்கள் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது. இது பணத்தை ஈர்த்து நன்மை மென்மேலும் உயர்வடைய செய்யுங்க.
கர்ப்பம் தரித்தோர் மற்றும் குழந்தை பாக்கியத்திற்கு வேண்டி இருப்போர் நன்கு சிரிக்கின்ற குழந்தை படங்களை வீட்டில் கிழக்கு பகுதியில் மாட்டி வையுங்கள். தினமும் அந்த படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். அதுபோல படுக்கை அறையில் கிழக்கு பகுதியில் கணவன் மனைவி இருவரும் படத்தை பெரிதாக மாட்டி வையுங்கள். உங்களின் மகிழ்ச்சியான தருணங்களை நினைவுபடுத்தும்படியான படங்களை மாட்டுவது சிறப்பானது. இது உங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கும், அந்யோன்யத்தை அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.